வாஷிங் மெஷினில் துணி துவைக்கிறீங்களா? அப்போ இதை பாருங்க. தொழில்நுட்பம் வளர வளர மனிதனின் ஒவ்வொரு வேலைகளையும் எளிதாக செய்து முடிக்க கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் வாஷிங் மிஷின் மூலம் துணி துவைக்கும் வேலையை குறைக்க முடிந்தது. ஆனால் துணி துவைக்கும் போது பயன்படுத்தப்படும் துணி உலர்த்தும் வசதியினால் துணி பாழாகிக் கொண்டிருக்கிறது. அதை தவிர்க்க மிஷின் மூலம் துணியை காய வைக்க கூடாது. சில துணிகளை துவைக்கும் வழிமுறைகளை இப்போது பார்க்கலாம். குளிக்க பயன்படுத்தும் துணிகள் மிகவும் மென்மையாக இருப்பதால் அவற்றை மெஷினில் துவைத்தால் அவற்றின் நிறம் மற்றும் வடிவத்தின் மாற்றம் ஏற்பட்டு மறுமுறை பயன்படுத்த முடியாமல் போகும் அபாயம் உண்டு. ஜீன்ஸ் துணிகளை மெஷினில் துவைக்கும் போது அதில் உள்ள டெனிம் பாதிக்கப்பட்டு நிறம் மற்றும் பளபளப்பும் குறைகிறது. இவற்றை கையால் துவைப்பதே நல்லது. காஷ்மீர் ஆடைகளை மெஷினில் துவைத்தால் அதன் கவர்ச்சி மறையத் தொடங்கும். இதை கையால் துவைக்கும் போதும் மென்மையாக துவைக்க வேண்டும். ஷூ சாக்ஸை மெஷினில் துவைத்தால் அது மறுமுறை பயன்படுத்த முடியாமல் போய்விடும். துண்டுகளை துவைப்பதற்கு வினிகர் அல்லது சமையல் சோடா பயன்படுத்தி கைகளால் துவைத்தால் சுருங்காமல் அதிக காலம் பயன்படுத்தலாம். எம்ப்ராய்டரி அல்லது கற்கள் பதிக்கப்பட்ட ஆடைகளை வாஷிங் மிஷினில் எக்காரணம் கொண்டும் துவைக்கக்கூடாது. கைகளாலேயே துவைக்க வேண்டும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.